அனைவருக்கும் வணக்கம். காலேஜ் டிஆர்பி எக்ஸாம் மெட்டீரியலாக டிஃபரன்ஷியல் ஜாமெட்ரிலேருந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ப்ராப்ளம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்ணலான்னு பாருங்கள். இதை டிஸ்கிரிப்டிவ் டைப்லேயும் கேட்பாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டிஃபரன்ஷியல் ஃபார்ம்ன்றது ஒரு standard question. So differential form இருக்கிற கண்டென்ட் எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, டிஃபரன்ஷியல் மெட்ரிக் ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது ஃபஸ்ட்டு ஃபண்டமெண்டல் ஃபார்மும் செகண்ட் ஃபண்டமெண்டல் ஃபார்மும் யூஸ் பண்ணி நிறையா ப்ராப்ளம் சால்வ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்குங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, 50 கொஷின் கொடுக்க போகிறேன், அதுலேருந்து தான் நீங்கள் அந்த 100 மார்க் அட்டன் பண்ண போகிறீங்க அப்படின்னு. அதை நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். கம்மிங் சண்டே 6 PMக்கு நான் வீடியோ கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் கால் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு அது வாட்ஸ்அப் பண்ணிவிடுவேன். அது வந்து ஃப்ரீ காஸ்ட்டு தான். ஓகே, இப்போ காலேஜ் டிஆர்பிக்கும் டெஸ்ட் பேட்ச் ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துட்ருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க டெஸ்ட் பேட்ச் ஸ்டடி மெட்டீரியல் வாங்கி படிக்கலாம். அதே போல் பிஜி டிஆர்பிக்கு டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு, அவங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். டிஎன் செட்டுக்கும் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு டிஎன் செட்டுக்கு டெஸ்ட் பேட்சே ரெடி ஆயிருக்கு. ஸோ அந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஸ்டடி மெட்டீரியல் வாங்கி படிக்கலாம். சார் இப்போ கிளாஸஸ் சார் அப்படின்னா உங்களுக்கு ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேணாம், நான் கொடுக்குற கிளாஸஸே போதுமானது. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு day by day daily update பண்ணுற வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்கள். ஆல்ரெடி ப்ளேலிஸ்ட்டில் இருக்கிற எக்ஸிஸ்டன்ஸ் வீடியோஸ் மொத்தத்தையும் பார்த்துருங்க. ஓகே, ப்ளேலிஸ்ட்டில் நிறைய கண்டென்ட் கொடுத்துருக்கோம். PG TRB, polytechnic TRB, TN SET, CSIR நிறைய வீடியோ கொடுத்துருக்கோம். ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay fine. உங்களுக்கு வந்து இன்னொரு அப்டேட் என்னென்னா, இப்போது நான் டெஸ்ட் பேட்ச் கொடுக்குறேன் இல்லைங்களா, இந்த டிஸ்கிரிப்டிவ் டைப்புக்கு வந்து சொல்யூஷன் நான் கொடுத்துருவேன். Every Sunday descriptive type test நடக்கும். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கு கீ நான் ப்ரொவைட் பண்ணிவிடுவேன், டீட்டெயில் கீ நான் கொடுத்துருவேன். அதே போல் every weekend, every week 3 times, அதாவது Tuesday, Thursday, Friday, Saturday, Tuesday, Thursday, Saturday, இந்த டைமுக்கு பார்த்தீங்கன்னா MCQ choice, multiple choice questions வந்து உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிவிடுவேன். ஸோ டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணியிருக்கிறவங்க உங்களுக்கு இந்த டேட்டில் உங்களுக்கு கொஷின் பேப்பர் வந்துடும். ஓகேங்களா? ஃபைன். எவ்ரி வீக் வந்துடும், எவ்ரி வீக் வந்துடும். ஃபைன். இப்போ இந்த கொஷின் எப்படி சால்வ் பண்ணலான்னு பாருங்கள். So differential form of orthogonal trajectory of family of two curves என்னன்றது கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா FP minus EQ into dou u square plus GP minus FQ into dou u square equal to 0. Option B பார்த்தீங்கன்னா FP minus EQ into dou u plus GP minus FQ into dou v equal to 0. Option C பார்த்தீங்கன்னா FP minus EG into dou u plus 2F times GP minus EQ into dou v equal to 0. Option D பார்த்தீங்கன்னா F minus E into dou u dou v plus G minus Q into F square into dou v equal to 0. So இது எப்படி சால்வ் பண்ணுறது? ஓகே, ஸோ எப்படி பார்க்கலாம் சொல்யூஷன். ஃபஸ்ட்டு ஒரு இன்ட்டு கொடுத்துட்றேன். இந்த இன்ட்டு நம்ம நோட் எழுதிக்கலாம். The differential form of two family of curves.
With direction ratios. With direction ratios. So என்னன்னா dou u comma dou v and du comma dv is given by. So இந்த ஃபார்ம்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதை வச்சு நீங்கள் மோஸ்ட் ஆஃப் கொஷினை சால்வ் பண்ணிடலாம். ஸோ டிஃப்ரென்ஷியல் ஃபார்ம் கொஷின் வந்துருச்சுன்னு நீங்கள் கஷ்டப்படவே வேணாம். இந்த ஃபார்ம் தான் ரொம்ப முக்கியம். E into dou u into du plus f times dou u dv plus dou v du plus g times dou v into dv equal to 0. So இது பார்த்தீங்கன்னா differential form of two family of curves with direction ratios வந்து இப்படி கொடுத்துட்டா dou u dou v and du டிவின்னு கொடுத்துட்டிங்கன்னா இதுதான் உங்களுடைய டிஃப்ரென்ஷியல் ஃபார்ம். ஓகே, இதில் ஒரு ஹிண்ட் நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. டோ you equal to டியூன்னு replace பண்ணுறீங்க and doh v equal to டிவின்னு replace பண்ணிங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபண்டமெண்டல் ஃபார்மை இம்ப்ளை பண்ணும். செக் பண்ணி பாருங்கள், ஃபார்ம் எக்ஸிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். இது ரொம்ப முக்கியம். ஸோ இதெல்லாம் நீங்கள் நீட்டாக தெரிஞ்சு வச்சுக்கணும், இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஓகே, ஸோ இது ஃபஸ்ட்டு ஃபண்டமெண்டல் ஃபார்மை எக்ஸிஸ்ட் பண்ணும். செக் பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும். ஓகே, நான் இதை யூஸ் பண்ணி தான் இதை நான் சால்வ் பண்ண போகிறேன். ஓகே, இதை யூஸ் பண்ணி தான் என்ன பண்ண போகிறேன், இதை சால்வ் பண்ண போகிறேன். ஃபைன். இப்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா differential form of orthogonal trajectory நான் கண்டுபிடிக்கணும். அப்போனா அதனுடைய டேஞ்சென்டிக்கல் டைரக்ஷன் ரேஷியோஸ் என்னன்றது நமக்கு தெரியணும். ஓகே, இந்த டூ ஆர்த்தோகனல் ஃபார்ம்ஸ் ஆஃப் கர்வுடைய டேஞ்சென்டிக்கல் டூ டைரக்ஷன் ரேஷியோஸ் நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னா இது வந்து முடிஞ்சு போச்சு. அதாவது டோ you to விவே நான் கண்டுபிடிக்கணும். ஓகே, இங்கே டோ you to வின்றது என்னன்னா direction ratios of orthogonal trajectory of two family of curves, இந்த நொட்டேஷன். ஸோ இது என்னவா இருக்கும் அப்படின்றத நம்ம கிளைம் பண்ணணும். சரி, இதுக்கு ஒரு ஷார்ட்கட் கொடுக்குறேன். என்ன ஷார்ட்கட்டு அப்படின்னா இஎஃப்ஜியை தாண்டி இங்கே வரட்டும் என்ன இன்வால்வ் ஆகிருக்குன்னு பாருங்களேன். நல்லா கொஞ்சிக்கணும். இது PG TRB attend பண்ணுறவங்களுக்கு. ஆனால் காலேஜ் டிஆர்பிக்கு நான் சொல்யூஷன் கொடுக்க போகிறேன். இஎஃப்ஜி இந்த டேர்மை தாண்டி எக்ஸ்ட்ரா இருக்கிற டேர்ம் என்ன பாருங்கள், பிக்யூ மட்டும்தான் இருக்கும். கரெக்டாக பிக்யூ மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா என்னுடைய சாய்ஸ் கொடுக்குறேன். இது வந்து மல்டிபிள் சாய்ஸ் இல்லைங்களா? ஸோ நான் இதை வந்து கிளைம் பண்ணணும், ரொம்ப நேரம் சால்வ் பண்ணிகிட்டு இருக்க முடியாது பிஜி டிஆர்பி கேண்டிடேட்டுக்கு. ஈவன் இதையே வந்து காலேஜ் டிஆர்பியில் கேட்டால் என்ன பண்ணுவீங்க? ஸோ ஷார்ட்கட் சொல்கிறேன் பாருங்கள். டோ you comma to வியை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா மைனஸ் கியூ கமா பியை ரீப்ளேஸ் பண்ணுங்கள். என்ன வருதுன்னு பார்க்கலாம். மைனஸ் கியூ கமா பியை ரீப்ளேஸ் பண்ணுங்கள் பார்ப்போம். டோ you to விக்கு பதிலாக இது நீங்கள் போட போகிறீங்க. அப்போ டைம்ஸ் என்னாகும், இங்கே சப்ஸ்டிட் பண்ணுங்கள். இது ஒன்றுன்னு வச்சுக்கிறேன். இன் ஒன்னில் சப்ஸ்டிட் பண்ணுங்க, என்ன கிடைக்கும் பாருங்கள். E times minus q into du plus F times dou யூன்னு minus q into dv, கரெக்டாக? ப்ளஸ் பி டைம்ஸ் டோ du, கரெக்டுங்களா? ப்ளஸ் ஜி அப்படியே வச்சுக்கிறேன், P times into dv equal to 0. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், minus EQ into du plus minus FQ into dv, அப்புறம் plus FP into du plus GP into dv equal to 0. புரியுதுங்களா? இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, டிவி டேர்மை கலெக்ட் பண்ணுறேன், டியூ டேர்மை கலெக்ட் பண்ணுறேன். கலெக்ட் பண்ணுங்கள். ஸோ என்னாகும்? டியூ டேர்மை கலெக்ட் பண்ணால் என்ன கிடைக்கும் பாருங்கள். அதே போல் ப்ளஸ் டிவி டேர்மை கலெக்ட் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு அதுதானே வேணும். ஃபைன். இப்போ டியூ டேர்ம் கலெக்ஷன் பாருங்களேன். டியூ என்ன பாருங்கள், டியூ பாருங்கள், எஃப்பி மைனஸ் இக்யூ. அப்போ இது எஃப்பி மைனஸ் இக்யூ முடிஞ்சு போச்சா? நெக்ஸ்ட்டு என்ன வருது பாருங்கள், GP minus FQ, GP minus FQ. அப்போ செக் பண்ணுங்கள், எந்த ஆப்ஷன் வருது பாருங்கள். FP minus EQ into du plus GP minus FQ into dv. எது வருது பாருங்கள்? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அவ்வளோதான். இதுதான் இதுக்கான ஷார்ட்கட்டு. புரியுதுங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிள். அதுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, இந்த டிஃப்ரென்ஷியல் ஃபார்மை தெரிஞ்சுக்கணும். இது ரொம்ப முக்கியம். இதில் வந்து ஃபண்டமெண்டல் ஃபார்ம் எக்ஸிஸ்ட் ஆகுதுன்னா அந்த கண்டிஷன் தெரிஞ்சு வச்சுக்கணும். என்ன கோஆர்டினேட்ஸ் கொடுத்தா இதை சப்ஸ்டியூட் பண்ண முடியுன்றது இந்த ஷார்ட்கட்டும் தெரியணும். சரிங்க சார், இது நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிங்க அதை சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு அப்படின்னு உங்களுக்கு தோணும் இல்லைங்களா? இப்போ சொல்கிறேன் பாருங்கள், கவனிங்க. Let R of u comma v be an equation of surface. ஏன்னா நம்ம சர்ஃபேஸுக்கு தான் டிஃபரன்ஷியல் ஃபார்ம் கண்டுபிடிக்க போகிறோம். Okay, and let phi of u comma v equal to c be an its corresponding orthogonal family of curves. Okay, இப்போது இது வந்து ஸ்மூத், கண்டினியூஸ்லி டிஃபரன்ஷியபிளாக இருக்கும், ஸ்மூத் கர்வ். ஓகே, ஸோ அப்போ என்ன பண்ணால் partial derivative with respect u பண்ணலாம், partial derivative with respect v பண்ணலாம். அப்படி பண்ணும்போது கரஸ்பாண்டிங் டோட்டல் டிஃபரன்ஷியல் ஃபார்ம் எப்படி எழுதணும் பாருங்கள். Hence the total differential form of phi எழுத போகிறோம். ஸோ என்ன வருது பாருங்கள், dou phi by dou u into du plus dou phi by dou v into dv equal to 0. Just இது என்ன பண்ண போகிறேன்னா, phi 1 into du plus phi 2 into dv equal to 0ன்னு எடுத்துக்கிறேன். ஸோ இது வந்து p into du plus q into டிவின்னு எழுதிக்கிறேன். ஓகேங்களா? ஃபைன். இப்போ நல்லா கவனிக்கணும். இப்போ டைரக்ஷன் ரேஷியோஸ் நான் கண்டுபிடிக்கணும். இந்த டியூ டிவி தான் என்னோட டைரக்ஷன் ரேஷியோஸ். அப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, டியூ பை டிவி நமக்கு என்ன வருது பாருங்களேன். என்ன பண்ணுறது பாருங்கள், minus q2 by q1 வரும். ஸோ இப்போ இதிலிருந்து என்ன கிடைக்கிது பாருங்கள், Du by minus q2 equal to dv by q1. அப்போ du by இது நமக்கு என்னது? மைனஸ் p dv by சரி, இது ஆக்சுவலாக பாருங்கள், q2 வந்து q இல்லைங்களா? Du by minus q dv by பின்னு வரும். ஸோ அப்போ டைரக்ஷன் ரேஷியோஸ் நமக்கு என்ன கிடைக்குது? q, பின்னு கிடைக்குது. இதுதான் நான் கண்டுபிடிச்ச பாயிண்ட், புரியுதுங்களா? ஸோ இதுதான் corresponding direction ratios of the orthogonal trajectory of given curves, which is a direction ratio for the orthogonal trajectory of given curves. So இதை எடுத்துகிட்டு போய்ட்டு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்? இதுதான் நமக்கு என்னது? Dow u comma dow v. இதுதான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன். ஓகே, ஸோ சார் இதெல்லாம் எப்படி சார் நீங்கள் உங்களுக்கு தோணுது அப்படின்னா நம்ம அப்ளை பண்ணணும், அவ்வளோதான். அப்போ டிஃபரன்ஷியல் ஃபார்மை வந்து பேசிக்காக என்ன நடக்குது நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சீரியஸ் கன்வர்ஜென்ஸ்னால் எதை அப்ளை பண்ணணும்னு தோணுது, ஒரு ஐடியா வரும். அப்போது ரியல் அனாலிசிஸில் பொறுத்தளவுக்கு, அதே போல் காம்ப்ளெக்ஸ் அனாலிசிஸில் ரெசிடியூ அப்படி அப்ளை பண்ணுற மாதிரி வரும். அதே போல் உங்களுக்கு காச்சி ரிமான் ஈக்குவேஷன் யூஸ் பண்ணால் நம்மளுக்கு வந்து ஹார்மோனிக் ஃபங்க்ஷன்ஸ் ப்ராப்பர்ட்டிலாம் ப்ரூவ் பண்ணலாம்னு தெரியும். ஸோ அது போல் கண்டிஷன்ஸ் வந்து நம்ம இதில் ஊரில், அதுதான் பிரச்சனை. டிஃபரன்ஷியல் ஃபார்மில் பொறுத்தளவுக்கு நம்ம ஊறி போகணும். அப்போ ஊறி போகணும்னா என்ன சார் சொல்கிற வரீங்க, புரியலைங்க சார் அப்படின்னா எல்லா ரிசல்ட்டும் மைண்டில் செட் பண்ணிக்கணும். ஒரு அந்த டிஃபரன்ஷியல் ஜாமெட்ரியை பொறுத்தளவுக்கு தியரத்தோட அப்ரோச் எப்படி இருக்குது, மோஸ்ட் ஆஃப் தியரத்தோட அப்ரோச் எப்படி இருக்குது அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ மோஸ்ட் ஆஃப் தியரத்தோட அப்ரோச்சஸ் வந்து அந்த யூனிட்டுக்கு நமக்கு தெரிஞ்சு, ஏன்னா அந்த யூனிட் நம்ம பெருசாக யாரும் ஒரு எஃபோர்ட் போட்டு படிக்க மாட்டோம். நமக்கு தெரிஞ்சது என்ன, ரியல், லீனியர், காம்ப்ளெக்ஸ், ஒரு பிடிஇ, ஃபங்க்ஷனல் அனாலிசிஸு, இது போல் தான் நம்ம படிப்போம் இல்லைங்களா? கரெக்டாக. பட் டிஃபரன்ஷியல் ஃபார்ம்லாம் நம்ம தொட்டு கூட பார்த்தது கிடையாது. அது வந்து ஏதோ எழுதி போடுவாங்க, நம்ம எழுதி அப்படியே கிளாஸஸில் டீச் பண்ணுவாங்க, நம்ம அப்படியே ஏதோ ஒரு ஐடியாவில் நம்ம போயிட்டுருப்போம். ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஐடியாஸ், இது வந்து வே ஆஃப் அப்ரோச்சுக்கான ஒரு ஐடியாஸ், எப்படி வந்து ஒரு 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 ஆன்சரை கிளைம் பண்ணணும் அப்படின்றதுக்கான ஐடியாஸ். இதுக்கு இது பேஸ் பண்ணி நான் ப்ராக்டிஸ் கொஷின் நிறையா கொடுக்குறேன், நீங்கள் போட்டு பாருங்களேன், செம்மையாக இருக்கும். ஸோ நீங்கள் சால்வ் பண்ணிங்கன்னா ஈஸியாக டிஸ்கிரிப்டிவ் டைப்புன்றது உங்களுக்கு பெரிய கஷ்டமே கிடையாது. ஓகே, ஸோ சாய்ஸில் அடிக்கிறதுக்கும் நான் ஐடியா கொடுத்துட்டேன், டிஸ்கிரிப்டிவ்க்கும் நான் ஐடியா கொடுத்துட்டேன். இதை ஃபாலோ பண்ணிக்கிங்க. டிஸ்கிரிப்டிவ்ன்றது நீங்கள் பயப்பட வேணாம். மோஸ்ட் ஆஃபாக அவங்க ஒரு கீ ரெஃபர் பண்ணுவாங்க, அந்த கீ பாயிண்ட்ஸ் இருந்தால் போதும். நீங்கள் ஃபுல்லாக ஃபுட் கொடுத்துட்டு வளவலன்னு எழுத வேணாம். ஸோ உங்கள் கீ என்ன கொடுக்குறாங்களோ அதை நமக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணணும், நம்மள ட்ரைன் பண்ணிக்கிறோம். ஸோ அதுக்கு நீங்கள் நிறையா ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போவே ப்ரூஃப் எழுதி பாருங்கள், ஏன்னா அதுக்கு டைம் கிடைக்காது நமக்கு. நான் ப்ரூஃப் எழுதி எழுதி பார்க்கணும், ரொம்ப முக்கியம். மேலோட்டமாக ப்ரூஃபை பார்த்துட்டேன் அப்படின்னா மைண்ட் செட் ஓடக்கூடாது. நீங்கள் ப்ரூஃப் எழுதி பார்க்கணும். ஸோ உங்களுக்கு நிறைய எஃபோர்ட் பண்ணணும். நீங்கள் TN set pass பண்ணிவிட்டு ரெடியாக, நான் பாஸ் பண்ணிவிடுவேன் அப்படின்னு ரெடியாக இருக்கிறவங்க கண்டிப்பாக உடனே காலேஜ் TRBயில் இறங்குங்க, உங்களால் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். ஓகே, நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, எனி டைம் படிச்சுட்டு இருக்கணும். அதாவது நான் உங்களுக்கு ஒரு கொடுக்குற மிகப்பெரிய ஒரு கைடன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஜஸ்ட் நான் அதை நான் தான் ஃபாலோ பண்ணேன். நான் என்ன யூஸ் பண்ணேன் அப்படின்னா, எனி டைம் என்னுடைய மொபைல் சோர்ஸை வந்து நான் நெக்ஸ்ட் லெவல் ப்ரிப்பேர் பண்ணுற எக்ஸாமுக்கு யூஸ் பண்ணிப்பேன்.
என்னுடைய வாட்சிங் ஹிஸ்ட்ரி பிளேலிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன்லி கண்டென்ட் வந்து மேத்தமெட்டிக்ஸாக தான் இருக்கும் அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணுற வரைக்கும். ஸோ அது போல் உங்களை நீங்கள் செட் பண்ணிக்கணும். வேறு எந்த கண்டென்ட்டுமே நீங்கள் யோசிக்கக்கூடாது. நீங்கள் ஆன்லைனில் நிறைய சோர்ஸ் இருக்குது, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். உங்களுக்கு எது எஃபெக்டிவாக இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கணும். ஓகே, அதை நீங்கள் பயன்படுத்திக்கினா கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். Okay fine. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கட் ஆஃப் பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க. டிஎன் செட்டு கட் ஆஃப் வந்து நான் சொன்னது safe zone, every candidate safe ஜோனில் இருக்கணும் அப்படின்னா அட்டன் பண்ணவங்க 220+ கண்டிப்பாக நீங்கள் மார்க் ஸ்கோர் பண்ணணும். ஸோ அதுக்கு நீங்கள் எவ்வளோ கொஷின்ஸ் அட்டன் பண்ணியிருக்கீங்கன்னு பார்த்துக்குங்க. இதுதான் என்னுடைய ஐடியா. ஓகே, ஏன்னா இங்கே 6% எடுப்பாங்க சார், 6% எடுப்பாங்கன்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. பட் 6% எடுப்பாங்க, ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் கிடையாது, எழுதின ஹோல் டிபார்ட்மெண்ட் சேர்த்து தான். ஸோ மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 3500 கேண்டிடேட், 4000 கேண்டிடேட் தான் அவங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க அலாட்மெண்ட்டு. ஓகே, ஸோ அது நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்டடி பண்ணிக்கிங்க. சார் அப்போ நான் டிஎன் செட்டு விட்டு அடுத்த டிஎன் செட் படிங்க, அடுத்த காலேஜ் TRB போடுவான். அப்படி வேக்கண்ட்டு நிறையா இருக்குது. ஓகே, இப்போ போடுற வேக்கண்ட்டு மொத்தமும் ஃபில் ஆகிடாது. இது வந்து இந்த வேக்கண்ட்டு கிரியேட் ஆனது வந்து 2019. இந்த வேக்கண்ட், இந்த 4000 வேக்கண்ட்டுன்றது கிரியேட் ஆனது 2019. அதுக்கப்புறம் இருக்க ரிட்டையர்மெண்ட்டு அந்த வேக்கண்ட் லிஸ்ட்டில் கொடுக்கலல்ல. ஸோ அது உடனே எக்ஸாம் நடக்கும், அடுத்தடுத்து அவங்க போடுறேன்னு சொல்லிட்டாங்க. டிஎன் செட் ரெடி ஆகிட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, டிஎன் செட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருங்க. அடுத்த சாய்ஸ் வரும்போது நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டே இருங்க. ஓகே, சரிங்க சார், அடுத்து நான் என்ன சார் பண்ணலாம்? எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருங்க. அதாவது நம்ம நாலேஜ் எப்போ திரும்ப ஏர்ன் பண்ணலாம்? நம்ம வந்து இப்போ எம்எஸ்சி டிகிரி வாங்கிட்டோம், நமக்கு நாலேஜ் வந்துச்சு நம்ம நினைக்கவே முடியாது. நீ எந்த கொஷின் கொடுத்தாலும் சால்வ் பண்ணணும் கண்ணா, அந்த அளவுக்கு ரெடி ஆயிடணும். நீ எந்த கொஷின் கொடுத்தாலும் அடிச்சு தூக்கணும், அப்படியே வாடா நான் போடுறேன் எதை கேள்றா அப்படின்ற அளவுக்கு நீங்கள் ரெடி ஆயிடணும். ஸோ ஒன்ஸ் அந்த அளவுக்கு நீங்கள் எல்லா சப்ஜெக்ட்டும் டெப்த்தாக ரெடி ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு எதுவுமே ஈஸி, எதுவுமே கஷ்டம் கிடையாது, எல்லாமே ஈஸியாக அப்ரோச் பண்ணிட்டு போயிடலாம். ஓகே ஃபைன், நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள், உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. எக்ஸாமுக்கு எஃபோர்ட் போட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.